மீட்பரின் ஊழியங்கள் நடத்தும் மாபெரும் சபை நாள் விழா. இக்கூட்டம் நடைபெறும் இடம் ஆலங்கோட்டை. நாள் டிசம்பர் ஏழு முதல் சனிக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. தேவ ஊழியர்கள்
உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஒரு பரிசுத்த ஆலயமாய் மாற்றி அவருடைய மணவாட்டியாய் மாற்ற விரும்புகிறார்.
தலைமை போதகர் Pastor Johnny Christopher,
உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்க சாதாரணமானவர்கள் என்று உங்களை அற்பமாக எண்ணாதுங்க. கடவுள் எனக்கு துணையாக இருக்கிறார், நான் ஏதாவது செய்வேன்னு சொல்லுங்க.
Pastor K Rajkumar,
போகிற காரியங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி இயேசு உன்னோடு சொல்லுகிறார், நீ விசுவாசமுள்ளவனாய் மட்டும் இரு.
Pastor Shiju Vincent,
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் கை கொள்ளுங்கள், மற்றவர்கள் எல்லாம் இலவசமா உனக்கு தருவேன்.
Pastor Varghese,
நிறுத்து ஆபிரகாமை, பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதேன்னு வந்த சத்த அந்த சத்தத்தை நோக்கி திரும்பி பார்த்த போதுதான் அங்க தெரிஞ்ச மலை இதுதான் கல்வாரி.
Pastor Jayakumar. குடும்பமாக கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதம் பெற்றுச் செல்ல அன்புடன் அழைக்கிறோம்.